மீனாவை லஞ்சம் வாங்கினதா சொல்லி அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற சிசிடிவி கேமரா நீங்கள் செக் பண்ணி பாருங்க, நான் ஏதாவது பணம் கேட்டேனா அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்க, அவரே தான் அந்த கவரில் வச்சு எதுவும் கொடுத்தாரு, அது கொடுத்தது கூட எனக்கு தெரியவே தெரியாது, நான் பேசியிருப்பேன்ல, அதுவும் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகிருக்கும்ல, நீங்கள் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்தவங்க அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது மீனா மேலே எந்த ஒரு தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் சார் இப்படி தேவையில்லாமல் கரெக்டாக நேர்மையாக இருக்கிற ஆஃபீஸர் மேலே இப்படி பழி தூக்கி போடணும்னு சொல்லி நீங்களாம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பணம் கொண்டு வந்து கொடுக்க வந்து அவரை பிடிச்சி திட்டுறாங்க. அப்போ சார் எனக்கு இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, இதெல்லாமே இந்த சக்திவேல் தான் பண்ண சொன்னார், காசு கொடுத்தாரு அது எனக்காக, அதுக்காக தான் நான் பண்ணினேன் அப்படிங்கிற மாதிரி சக்திவேல் மேலே இது பண்ணுறாங்க. பார்த்தீங்களா சார், அவர் கடையை வந்து நான் இடிச்சிட்டேன் அப்படிங்கிறக்காக தப்பாக கட்டியிருந்தாரு, நாங்களும் எத்தனையோ தடவை நாங்கள் வார்னிங் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துருந்தோம், ஆனால் அவங்க எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கல, அதுக்கப்புறம் தான் நாங்கள் கடையை இடிக்க வேண்டியதாக போச்சு, அதுக்காக வந்துட்டு அவர் எங்களை என்னை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படிலாம் பண்ணியிருக்காரு, நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க அங்கே வந்தவங்க எதுக்கு இப்படி பண்ணீங்க, உங்கள் மேலே கேஸ் போட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் தான் நான் எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அவர் தப்பு பண்ணவரே நீங்கள் தான் பண்ண சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாக்குமூலம் கொடுத்துட்டாரு, அதுக்கப்புறம் இப்படி பண்ண என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார், இனிமேல் அது மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் உங்களுக்கு கடைசி வார்னிங், இது மாதிரி வேறு ஏதாவது பண்ணீங்கன்னா பாருங்கன்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க. மீனா மேலே எந்த ஒரு தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ப்ரூஃப் ஆயிருது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனோம்னா பாண்டியனுக்கு இது எல்லா விஷயமே தெரியுது. இப்போ பாண்டியன் ரொம்ப கோவப்படுறாங்க, இவனெல்லாம் சும்மாவே விடவே கூடாது, போனால் போதுன்னு விட்டா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான் பாரு, ஏன் மீனாவுடைய வாழ்க்கை என்ன இருக்கும், அவளுடைய கனவு லட்சியம் எல்லாம் என்ன இருக்கும், இந்த விஷயம் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன பிரச்சனையாக இருக்கும், எல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ செந்திலும் ரொம்ப கோவப்படுறாங்க. என்ன மீனா ஒரு நிமிஷம் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அதுக்கெல்லாம் அங்கே வாய்ப்பே இல்லை, ஒரு நிமிஷம் கூட ஃபோன் பண்ணுற கூட எனக்கு டைம் இல்லை, நான் மேலே தப்பு இருந்தால் நான் வந்து பயந்துருக்கலாம், உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணியிருக்கலாம், என் மேலே எந்த தப்புமே இல்லாதப்ப நான் எதுக்கு பயக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தியா மீனா எவ்வளோ போல்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்துட்டு இப்போ சும்மா விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்ப கோவமாக வெளில போயிட்டு செந்திலையும் கூப்பிட்டு போகிறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்கிற நீ, எதுக்கு இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. அப்போ முத்துவேல் வெளில வராங்க. எங்கே அந்த அந்த சத்திவேல் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் உள்ளதான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சத்திவேல் வெளில வா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. என்ன பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி உள்ளே போய் ஒளிஞ்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்ப சத்தம் போட்டு கூப்பிடுறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என் மருமகள் பிள்ளை எப்படியே வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடலாம்னு சொல்லி பார்க்குறியா, உங்கள் கடையெல்லாம் இடிச்சிட்டாங்கிறக்கா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன வேணா பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோமதியும் ரொம்ப கோவமாக வந்து அண்ணா இங்கே பாரு, நீ எல்லாம் பண்ணுறதெல்லாம் சரியே இல்லை, நாங்கள் ஏதாவது உங்கள் பிரச்சனைக்கு வந்து தலையிடுறோமா, நாங்கள் வாட்டுக்கு எங்கள் வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சத்திவேல் சொல்கிறாங்க, நீங்கள் எங்கே உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க, மருமகிட்ட சொல்லி கொடுத்து அவள் வந்து அந்த கடையெல்லாம் இடிச்சு விட்டால அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன நேர்மையாவாக கட்டியிருந்த, அரசாங்க இடத்துல கட்டியிருந்தா வேற என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல மீனா கிடையாது, வேற எந்த ஆஃபீஸர் இருந்தாலும் இடிக்க தான் செய்வாங்க, அதுக்காக நீ என்ன வேணா பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் பேசி வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு வந்துட்டு முத்து பாண்டியன் சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணுற தப்பெல்லாம் தப்பாக இருந்ததுன்னா கண்டிப்பாக மீனா தட்டி கேட்க தான் செய்வா, அதுக்காக வந்து ஏதாவது இது மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவளை வந்து போலீஸ் ஸ்டேஷன் உள்ள தள்ளணும், வேலையை போக்கடிக்கணும்னு நினச்சா அது ஒருபோதும் நடக்கவே நடக்காது, கடவுள் எங்களுக்கு துணையாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற முத்துவேல் இப்போ எதுக்கு தேவையில்லாமல் சத்தம் போட்டுட்டு இருக்கிறேன், ஏன் சத்திவேல் கொஞ்சம் அமைதியாகவே இருக்க மாட்டியா நீ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் அதெல்லாம் ஒன்றும் பண்ணல, நான் இவன் தேவையில்லாமல் வந்து மேலே பழி போடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ அங்கே நடந்ததெல்லாம் விஷயம், அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கு முன்னாடி நீ மன்னிப்பு கேட்டதெல்லாம் தெரியாமையே போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
தெரியாமல் தான் கேட்குறேன், உன்னால் ஒழுங்காகவே இருக்கவே முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்து ரொம்ப கோவப்பட்டு பாண்டியனை அடிக்கிறக்காக வராங்க. அப்போ செந்தில் கதிர் எல்லாருமே வந்துட்டு இங்கே பாரு எங்கள் அப்பா மேலே கை வச்சிங்கன்னா நல்லா இருக்காது பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ரொம்ப கோவமாக முத்துவேலு டேய் வாடா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. போனதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே வந்து குமரவேலை கூப்பிட்டு டேய் இதெல்லாம் வேலைக்கே ஆகாதுடா, நீ எப்படா அந்த அரசியை கடத்த போகிற, அந்த குடும்பத்தை நிம்மதியாகவே இருக்கவே விடக்கூடாது, அரசியை கடத்தி கல்யாணம் பண்ணவே மாட்டேன் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு தான்ப்பா ட்ரை பண்ணி அங்கே போனேன், அங்கே போய் வேறு பிரச்சனை ஆகி போச்சு, நம்ம பிளான் பண்ணதுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரியாக போச்சு போடா, உனக்கு எதுவும் பிளான் பண்ணவும் தெரியல, நான் போட்டு கொடுக்குற பிளானே உன்னால் சரியாக நடத்தவும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக சுகன்யா வராங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், அரசியை அந்த வீட்டிலேருந்து வெளியில் கூப்பிட்டு வர்றது என் வேலை, நீ எப்படியாவது அவளை அங்கேருந்து கடத்திட்டு போயிட்டு நீ தாலி கட்டிடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படி இப்படி சொல்லிட்டீங்க டக்குன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு என்ன பண்ண சொல்கிற, நீ எதுவுமே பண்ணுற மாதிரி எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நல்லா சொல்லுமா, மண்டையில் உரைக்கிற மாதிரி ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளர்ந்துருக்கா, ஏதாவது ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாலோ ஒன்றும் வேலை செய்யறதில்ல, இவனே பண்ணுறான்னு பண்ணி ஏதாவது போய் சொதப்பி வச்சுட்டு வரான், ஏதாவது ஒரு வேலையை உருப்படியாக பண்ணுறியா பார்த்தியா, அவன் முன்னாடியெல்லாம் அவன் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது, நம்ம வீட்டு பிள்ளையெல்லாம் ரெண்டு பேர்த்தையும் இழுத்துட்டு போயிருக்கானுங்க, ஆனால் இப்போ அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு பிள்ளையை கொண்டு வந்து கூட்டு வந்து தாலி கட்டுற உனக்கு வக்கிலியாடா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்படிலாம் நீங்கள் பேசாதீங்க, நான் பாருங்கள் இந்த வேலையை முடிச்சு காமிக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நைட்டே பாருங்க ஆளுகளை இறக்கி நான் வந்து அரசியை கடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்துட்டு இருக்கிற சுகன்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு வீட்டில் எல்லாருமே நேரமாக தூங்கிடுவாங்க, அரசி எப்படியாவது பேச்சு கொடுத்து நான் வெளில கூட்டு வந்துடுறேன், கூட்டு வரப்போ நீங்கள் கூட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும், நீ கொஞ்சம் 10 மணிக்கு மேலே கொஞ்சம் அலர்ட்டாக இரு, நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் எல்லோரும் தூங்குனதுக்கப்புறம் அரசிக்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு சுகன்யா போய் எழுப்புறாங்க. அப்போ கரெக்டாக கோமதி எந்திரிக்கிறாங்க. ஏம்மா எதுக்குமா வந்து அரசி எழுப்பிட்டு இருக்கிறேன், என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அவகிட்ட கொஞ்சம் பேசணும், இந்நேரத்தில் அவகிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்றுமே பேச முடியாமல் சரின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. இது வேலைக்கே ஆகாதுன்னு சொல்லிட்டு உடனே குமரவேலுக்கு கால் பண்ணி இன்றைக்கி வேலைக்கு ஆகாது போல இருக்குது, எல்லோரும் தூங்கலை, நான் போய் அரசி வந்துட்டு கூப்பிட்டு வரக்கு ட்ரை பண்ணேன், ஆனால் வந்துட்டு அவங்க எந்திரிச்சிட்டாங்க, யாருனாலே என்னால் கூப்பிட்டு வர முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம், கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோமதிக்கு சந்தேகம் வருது சுகன்யா மேலே, என்ன பண்ணுறது?